அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் விடிஆர். இந்த சீரீஸில் முடக்கு தோஷம் தரும் விளைவுகளும் பரிகாரங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். பொதுவாக சூரியன் என்ற நட்சத்திரத்தை வச்சு தான் முடக்கு நட்சத்திரத்தை நம்ம கால்குலேட் பண்ணுறோம். சூரியன் தான் ஆத்மகாரகன், ஆன்மாகாரகன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நம்ம ஆன்மா நம்மளுடைய உடலையும் உயிரையும் பயன்படுத்தி செய்யக்கூடிய பாவங்களால் வரக்கூடிய தண்டனையை நாம் தான் அனுபவிக்கணும். ஸோ அதுக்காக தான் அந்த சூரியனை அடிப்படையாக வைத்து இந்த முடக்கு நட்சத்திரத்தை எடுக்கிறோம். அப்போ அந்த முடக்கு நட்சத்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரியான விளைவுகள் என்ன, அதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் அதுக்கான விஷயங்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். மிக அற்புதமான ஒரு வ- தகவல்கள் அடங்கிய ஒரு வகுப்பாக நடத்த போகிறேன். இந்த வகுப்பு இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஆரம்பிக்குது திங்கட்கிழமை அன்னைக்கு. தொடர் ஃபிஃப்டீன் டேஸ் வகுப்பு. தினமும் மாலை அஞ்சரை மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறும். இதில் கலந்துக்கிற எல்லா மாணவர்களுக்கும் அவங்க ஜாதகத்தில் முடக்கு தோஷம் எப்படிப்பட்ட விளைவுகளை கொடுக்கும், அதுக்கான பரிகாரங்களை வகுப்புலேயே இலவசமாக ஆராய்ந்து சொல்ல போகிறேன். மேலும் படிக்கக்கூடிய பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகை உண்டு. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.